உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் பிரம்மாண்ட மாநாடு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் திமுக வடக்கு ஒன்றியம் ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்ட உதவிகள் வழங்கும் விழா நாளை நடைபெறுகிறது. இதில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட செயலாளர் மணிமாறன் மற்றும் உசிலம்பட்டி திமுக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்கின்றனர். இதுகுறித்து வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி கூறுகையில்,
இதான் நலத்திட்ட மாநாட்டு பந்தல். இது நேற்று 2 நாளாக நல்ல மழை, ஆனால் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இப்போ எல்லாம் சரி பண்ணியாச்சு. நாளைக்கு இதில் ஒரு 5000 பேர் உட்காந்து மக்களுக்கு, ஏழைகளுக்கு நலத்திட்டம் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப பலமாக உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடுறதுக்காக இரவும் பகலும் பார்க்காம மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அனைவரும் இந்த நலத்திட்ட விழாவில் கலந்து கொள்ளுமாறு வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மேலும் இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறும்பொழுது,
வடக்கு ஒன்றியத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டல மாநாடு போன்று நிகழ்ச்சியை வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் ஜி அஜித் பாண்டி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டமான மேடை, பிரம்மாண்டமான மைதானம். இதில் 5000 மக்கள் அமர்கிறார்கள். அதில் 1000 பேருக்கு நலத்திட்டம் அனைவருக்கும், சலவை தொழிலாளர்களுக்கு தேப்பு பெட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக்கு, வண்டி, மற்ற அனைவருக்கும் அரிசி, பருப்பு, அதிகமாக சைக்கிள், பைக்கு வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஒரு மாநாடு போன்று நடத்தி நம்முடைய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வருகை தந்து இந்த நலத்திட்டத்தை வழங்க இருக்கிறார்கள். தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மணிமாறன் அவர்கள் தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த இருக்கிறார்கள். ஆகவே தோழமை கட்சி நண்பர்களும் பொதுமக்களும் இந்த மாநாடு ஒன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சிறப்புமிக்க நலத்திட்டத்திற்கு அனைவரும் வருகை தந்து வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாநாடு ஒன்று நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் அஜித் பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்து தரும்படி உங்களை அன்போடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி அனைவரையும் இந்த விழாவிற்கு அழைத்துள்ளார்.